யார் விட்ட சாபம் பலிக்கும் தெரியுமா? சாபங்கள் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல. ஒருவரின் ஆழ்மனதிலிருந்து வேதனைகளால் வெளிப்படக்கூடிய அதிர்வுகள் தான் சாபம். ஆனால் எல்லோர் விடும் சாபமும் பலிக்காது. குறிப்பிட்ட சிலர் விடும் சாபம் மட்டுமே பலிக்கும். மனம் நொந்து ஒரு மனிதர் அநியாயத்தை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாத ஒரு ஜீவன் விடும் சாபம் பலிக்கும். அதனால் வயதில் சிறியவர்கள் என்று துச்சமாக நினைத்து பிள்ளைகள், மகள்கள், மருமகள்கள் வாயில் விழாதீர்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களின் வாயில் விழாதீர்கள். அவர்களால் உங்களை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுதான். ஆனால் மனம் நொந்து அவர்கள் விடும் சாபம் கடைசியில் கட்டாயம் பலித்துவிடும். சிறு வயதிலிருந்து தன்னை வளர்த்த இரத்த சொந்தங்களை அவமானப்படுத்தினால் அவர்கள் மனவேதனை அடையும் போது அது சாபமாக மாறிவிடும். அடுத்தவர்களிடமிருந்து பணத்தை ஏமாற்றி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்தால் பணத்தை இழந்தவர்கள் மனக்குமுறலுடன் விடும் சாபம் கட்டாயம் பலிக்கும். ஒருவர் உண்மையாக மற்றவர்களிடம் நடந்து கொள்ளும் போது அடுத்தவர்கள் அவ்வாறு இல்லாமல் போனால் அந்த நபர் மனம் நொந்து போய்விடும் சாபம் நிச்சயம் பலிக்கும். கணவன் மனைவி இருவரும் நன்றாக வாழ்ந்து இவர்களில் யாரேனும் ஒருவர் திடீரென்று பணத்திற்காகவோ வசதிக்காகவோ அவரை ஏமாற்றிவிட்டு வேறு நபரிடம் செல்லும்போது அந்த நபர் மனம் நொந்து கொடுக்கும் சாபம் கட்டாயம் பலிக்கும்.